Hello, welcome to Praganya kitchen. இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா சக்கரை பொங்கல் செய்ய போகிறேங்க. ஏன்னா பொங்கல் வருது இல்லைங்களா, அதனால பச்சரிசி வந்து ஒரு கப்பளவு எடுத்து வச்சுருக்கீங்க. அதே கப்பளவு 2 கப்பளவு அந்த பச்சரிசி எந்த அளவு எடுத்து வச்சுருக்கணும் அதில் 2 கப்பளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேங்க. 50 கிராம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஸ்டார்ட் பண்ணிடலாமா செய்யறதுக்கு? இப்போ பச்சரிசியை 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. ரேஷன் பச்சரிசி தான் இது. நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணாவது தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் எப்பயுமே தண்ணி அதிகமாக வைக்கணும். அது நல்லா குழஞ்சி வேகணும். அதனால் தண்ணி அதிகமாக வைக்கணும். நான் வந்து நிறைய தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கப்பளவு பச்சரிசினா நான் ஒரு 6 கப்பளவு தண்ணி அதிகமாகவே வச்சுருக்கேன். இப்போ அரிசி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒரே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசி நல்லா குழைய வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்து வச்ச வெல்லத்தை அதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கலரிக்கணும். வெல்லம் கொஞ்சம் கரையட்டுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கணுங்க. இப்போ சக்கரை பொங்கலில் வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணி வச்ச ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நெய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையுமே வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிக்கிட்டால் சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சக்கரை பொங்கலை சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க சாப்பிட்றதுக்கு. சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. சக்கரை பொங்கல் இன்னும் ஆறினோடனே இன்னும் நல்லா கொஞ்சம் கட்டியாகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே செஞ்சிடணும். இது நல்லா மெல்டடாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.